ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன காமிக்க போகிறேன்னா, நம்ம வந்து யாருக்காவது பர்த்டேனா ஹாப்பி பர்த்டே சொல்லுவோம் அண்ட் ஹாப்பி பர்த்டே சாங் பாடுவோம். அதை வந்து தமிழில் சொன்னோன்னா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நம்ம அவங்க சொல்லுவோம். அண்ட் நான் அதை வந்து எப்படி தமிழில் பாடுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் என்னோடய ஃபேவரட்டான தமிழ் புக்கில் கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குன்ற அது எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். வளர்த்தமிழ் அப்படின்ற லெசனில் வந்து நம்மளோட தமிழ் பற்றி அண்டு கவிதைகள் கவிதைகள் பற்றி நிறைய அப்படியே ரொம்ப உயர்வாக சொல்லியிருப்பாங்க. இதை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த லெசனில் ஃபுல்லாகவே நம்மளுக்கு அறிவியல் பற்றி, தமிழ் பற்றி இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. இதோட லாஸ்ட் புக் பேக்கில் தான் நம்மளுக்கு இந்த பர்த்டே சாங் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஹெட்டிங்கே பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டு நம்மளுக்கு சூப்பராக தமிழில் பாடல் கொடுத்துருக்காங்க. இதை நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ரெடி. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்ட ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்ட ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாழில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாழில் எழுத வேண்டும். தமிழல்லி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். சர்க்கரை தமிழல்லி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள். இப்பாடலை இயற்றியவர் அறிவுமதி. நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பாடலை கற்றுக்கோங்க. எப்போ வந்து உங்கள் ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை டீச்சர்ஸ் கிட்டேயோ பாடி அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி யாருக்கெல்லாம் வந்து நீங்கள் பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் இந்த பாட்டு பாடினதாக நினச்சிக்கோங்க.